ஒரு மணிக்கொரு மணி எதிரெதிர் ஒளித்திட, ஓங்கார சிங்காரம் சங்கீதம் இசைத்திட, வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், அதன் வய ஒரு பார்த்ததொரு குழந்தை வடிவம், சிறு குழந்தை வடிவம், பால்வடியும் பருவம். அனைத்து கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சீரும் சிறப்புமாக சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப மனித வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை இன்ப துன்பங்கள், சுகதுக்கங்கள், வெற்றி தோல்விகள் இவை அனைத்துமே கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து, கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து அதற்குரிய காரிய கடமைகளை சரியாகவே சரியாகவே செய்து வருகின்றது. இது ஒரு இன்றியமையாத கிரக சக்தியாகும், இன்றியமையாத ஒன்றாகும். இது பிரம்மனின் தலை விதி. இது பிரம்மனின் தலை விதி. இந்த பிரம்மனின் தலை விதி என்பது மாற்று கருத்தே இல்லை. மனிதனுக்கு பிரம்மனின் தலை விதிப்படி எல்லாம் நடக்கின்றது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார் அதே பிரம்மன். ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப செப்டம்பர் மாத பலன்கள் இந்த பிரம்மனின் தலைவிதியாக 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி இந்த செப்டம்பர் மாத பலன்களை, அதாவது செப்டம்பர் 1 முதல் 30 வரை இருக்கக்கூடிய இந்த பலன்களை சிறப்பாக பார்க்க போகின்றது. இது ஆவணி 16லிருந்து அந்த ஆவணியில் பாதி நாட்களும், ஆவணிக்கு அப்புறம் புரட்டாசியில் ஒரு பாதி நாட்கள், அதாவது 14 ஆவணி 16 முதல் புரட்டாசி 14 வரை. ஆக ஆவணியில் 14 15 நாட்கள், பாதி நாட்கள், ஆவணியில் பாதி நாட்களும் புரட்டாசியில் பாதி நாட்களும். இந்த பிரம்மன் போட்ட விதி என்ன? அது காலபுருஷ தத்துவப்படி இந்த கால கிரகங்களுடைய மாற்றத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, என்னென்ன பிரச்சனைகள் தீரப்போகின்றது, தொழிலில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகின்றது, தொழிலில் என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றது, குடும்பத்தில் அமைதி நிலவுமா, சந்தோஷங்கள் ஏற்படுமா, சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா, உத்தியோக உயர்வு ஏற்படுமா, பிள்ளையுடைய கல்வி எப்படி இருக்க போகின்றது, குடும்பத்தில் என்னென்னலாம் நல்லது நடக்கப் போகின்றது, இதற்குரிய தெய்வ வழிபாட்டுக்குரிய பரிகாரங்கள் என்ன, இந்த பிரச்சனைகள் ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீருமா, கூடுமா, குறையுமா, இதற்கு என்ன தெய்வ வழிபாடு, என்ன பரிகாரங்கள், சரிங்களா என்பது அனைத்தையுமே இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஆதாரபூர்வமான விளக்கத்துடன், ஆதாரபூர்வ கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த கால தத்துவ முறைப்படி அதற்குரிய விளக்கங்களோடு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். டிக் பண்ணாம பாருங்க. ஒரு சிறப்பான விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரம் ஒரு விஷயத்தை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கிறணும். என்ன இது கோடிக்கணக்கான பேருக்கு சொல்லப்படுகின்ற பொது பலன். மேசராசியா மேசராசிக்குரிய பொது பலன், ரிஷபராசினா ரிஷபராசிக்குரிய பொது பலன். ஆனா இந்த பிரம்மன் ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்தையும் ஒவ்வொரு ஜாதகப்படி எழுதியிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு தலையெழுத்து, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருக்கிறார். அப்ப ஒரு முக்கியமான நீண்ட நாள் பிரச்சனைகள், அது நடக்கல இது நடக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு விதி எழுதியிருக்கார், பிரம்ம விதி இது. அப்ப அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுன்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ என்ன செய்ய போறோம்? சிறப்பாக எல்லா ராசிகளுக்குமே அந்த கிரக கால கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்கோ அதற்குரிய சரியான அந்த காரியங்கள் செய்யக்கூடிய சரியான செப்டம்பர் மாத பலன்களை பார்க்க போறோம். தெளிவா கேளுங்க. செப்டம்பர் மாத பலன்கள். கன்னி ராசினர்களே, உங்கள் கலக்கத்தை போக்க வரும், உங்கள் காரியங்கள் கைகூடும், உங்கள் லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு செப்டம்பர் மாத பலன்கள். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப செப்டம்பர் மாதத்தில் ஆரம்ப கிரக அமைப்புகளை தெரிஞ்சுக்குங்க. முதல்ல கன்னி ராசியில் செவ்வாய், கன்னிக்கு 6ஆம் இடத்தில் சனி ராகு, கன்னி ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு, 11ஆம் இடத்தில் சுக்கிரன், 12ஆம் இடத்தில் சூரியன் புதன் கேது. இதுதான் ஆரம்ப கிரக அமைப்புகள். இப்ப முதல்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய் என்பது உங்க ராசியில இருக்கக்கூடிய நிலை. இந்த செவ்வாய் யாரு? 3 8க்குரியவர். அப்ப ஒரு உத்தியோகத்திற்கோ ஒரு வியாபாரத்திற்கோ ஒரு தொழிலுக்கோ எந்த ஒரு முயற்சிகள் செய்தாலும் அதன் மூலம் வருமானம் வருமா அப்படின்னா பணபலஸ்தானம் தான் 8ஆம் இடம். அந்த 3 8க்குரியவர் முயற்சி, பணபரஸ்தானம் 8ஆம் இடம். அவர் உங்க ராசியில கன்னி ராசியில இருக்கார். ஆக நிச்சயமாக முயற்சிகளால் அனைத்து செல்வங்களும் பெறலாம் அப்படின்ற ஒரு சிறப்பு விதி. சரி, அடுத்ததா இந்த இதெல்லாம் வந்து இந்த ஒரு நான் சொல்லக்கூடிய தேதிக்கு அடுத்தது கிரகங்கள் மாறுது. அடுத்து கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்தில், 6ஆம் இடம் என்பது தைரியம், அதாவது ஒரு துணிவு, ஒரு ஆற்றல், ஒரு தொழில் நிர்வாகம், ஒரு அதிகாரத்துவ வாய்ந்த பதவி, ஒரு நல்ல உத்தியோகத்தில் பேரும் புகழ், நிர்வாக திறமை, ஆணையிடும் அதிகாரம், அதே நேரத்தில் ஆயுள், திடகாத்திரம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சனி ராகு. இது அற்புதமாக அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அடுத்ததா கன்னிக்கு 10ஆம் இடத்தில் உத்தியோகஸ்தானத்தில் உத்தியோகத்தில் உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு, கல்வி யோகம். ஏன்னா அங்கே 4ஆம் இடத்தை பார்க்குற உயர்கல்வி, உயர்கல்வி தர்றதுக்கு பார்க்குற உயர்கல்வி, உயர்கல்வினா உத்தியோகம். 10ஆம் இடத்து 4ஆம் இடத்தை பார்க்குறார், உயர்கல் உத்தியோகம். அதே நேரத்தில் 10ஆம் இடத்துல இருந்து என்ன செய்வார்? 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. குரு 10ஆம் இடத்துல இருக்காரு, அப்ப 2ஆம் இடத்தை ரெண்டாவது வருமானம் கொடுக்குறார். நல்ல உத்தியோகத்தையும் நல்ல தொழிலையும் கொடுத்து 2ஆம் இடத்துல வருமானத்தை கொடுக்குறார். புரிஞ்சுட்டீங்களா? அதுல வந்து எந்த வித மாற்றமே இல்லை. அடுத்து இந்த சுக்கிரன், இந்த சுக்கிரன் உங்களுக்கு யாரு? 2 9க்குரியவர். இந்த 2 9க்குரிய எங்க உட்கார்ந்திருக்கார்? 11ஆம் இடத்துல இருக்கிறார். ஆக இதுல சில மாற்றங்கள், சில பயணங்கள், சில உத்தியோக மாற்றங்கள் மூலம் வருமானம் பெறக்கூடிய நிலைகள் கண்டிப்பாக ஏற்படும். 2 9க்குரியவர். சில பேருக்கு அப்பாவுக்கு தந்தைக்கு இடமாற்றம் ஏற்படும். இல்லை உங்களுக்கு ஏதாவது உத்தியோகத்தில் உயர்ந்த நிலைக்கு உயர்ந்த உத்தியோகத்தினால் இடமாற்றம் ஏற்படும். இப்படிப்பட்ட நிலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும். சரிங்களா? அடுத்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், கேது, புதன். இப்ப இந்த சூரியன், புதன், கேது, ஞானகாரகன் கேது, ஒரு மோட்சம் அப்படின்னு 12ஆம் இடத்துல இருந்தா தெய்வ அனுகூலம், நல்லது நடக்கக்கூடியது. 12ஆம் இடத்துல கேது சூரியனோட சேர்ந்து இருக்கும்போது அனுகூலமான விஷயங்கள் நல்லா நடக்கும். 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருந்தா சொத்து சுகங்கள்லாம் சேரும் சொல்லக்கூடியது. அது ஒரு சுகஸ்தானம். 4ஆம் இடம் ஒரு சுகஸ்தானம் அப்படின்னா 12ஆம் இடம் அதை விட சொத்து சுகங்கள் சேரக்கூடிய ஒரு இடம். அதை நல்ல உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. ஏன்னா 9ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம், 9ஆம் இடத்துக்குன்னா உயர்ந்த பதவியாலும் உயர்ந்த செல்வங்களாலும் உங்களுக்கு உயர்ந்த ஒரு நிம்மதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை தரக்கூடியது அந்த 9க்கு 4ஆம் இடம். 9க்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த 12ஆம் இடம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த 12ஆம் இடம் வந்து நிம்மதி, சந்தோஷம், காசு பணம், அதாவது மனுஷனுக்கு நிம்மதியாக வருமானம் வந்துச்சுன்னா நம்ம நிம்மதியாக தூங்கலாம். இல்லாட்டி அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்குன்னு நிம்மதியாக தூக்கம் வராது. அப்போ உங்களுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய காலங்கள், நல்ல நிம்மதியான காலங்கள். இது வந்து ஒரு ஆவணி 15 வரை இருக்கக்கூடிய அமைப்பு. இப்ப இந்த ஆவணியிலிருந்து ஆவணி ஒரு பாதி நாட்களுக்கு மேல கிரகங்கள், 3 கிரகங்கள் மாறுது. 3 கிரகங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுது. முதல் மாற்றம், உங்க ராசிக்கு அதிபதி 10ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா 13/9/2025 கன்னி ராசிக்கு அதிபதியும் 10ஆம் அதிபதி மிதுன ராசிக்கு அதிபதியான 10ஆம் அதிபதியும் உங்க இடத்துக்கு வர்றார். அப்ப எங்கேயோ உத்தியோகம் பார்த்ததுங்க நீங்க என்ன பண்றீங்க, உங்க சுய இடத்துக்கு மாறிக்கிறீங்க. ஒரு 10ஆம் அதிபதி வந்து ராசியில உட்கார்ந்தா ஒண்ணு முதல் விஷயம், எங்கேயோ உத்தியோகம் பார்த்தவங்க நினைச்ச இடத்துக்கு மாறிக்கிறது, உள்ள சொந்த ஊருக்கு மாறிக்கிறது, உங்க இடத்துக்கு அங்க இங்க நீங்க இருக்கிற இடத்துல மாறிக்கலாம். அது ஒரு விஷயம். அடுத்ததா சுய முயற்சியால் ஒரு தொழில் உருவாக்கக்கூடியது. ஒரு சுய முயற்சி, உங்களுடைய சுய முயற்சியால் நல்ல வியாபாரமோ ஒரு நல்ல தொழிலோ உருவாக்கக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்பு. நினைத்த காரியமெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உங்க ராசியில உட்கார பொழுது. நினைச்ச மாதிரி கல்வி, மிகப்பெரிய நிர்வாகம் சம்பந்தப்பட்ட கல்வி, உயர்ந்த கல்வி, இதெல்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்பு, லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. சரிங்களா? முதல் மாற்றம். அடுத்ததாக இந்த 14/9/2025 14/9/2020 செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து உங்க ராசியிலிருந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு போயிடுறார். 2ஆம் இடத்துக்கு போயிடுறார். அப்ப 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப எதிர்பாராத வருமானங்கள், பூமிகளால் வருமானங்கள், பூமிகளால் வருமானங்கள், பூரிய சொத்துக்களால் வருமானங்கள், பாகப்பிரிவினால் நன்மைகள் அப்படின்ற ஒரு நிலை. பூமிகாரன் இல்லையா, அதனால பாகப்பிரிவினைகளால் ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும், நிச்சயமா ஏற்படும். சரி, அடுத்தது இந்த 15/9/2025 சுக்கிரன், அதாவது உங்க 2 9க்குரியவர் வந்து 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 2 9க்குரியவர். அப்ப 2 9க்குரிய 12ஆம் இடத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு 9ஆம் தேதி 12ஆம் இடம் வந்துடுறாரு. அப்ப என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, உயர்ந்த செல்வங்கள் உங்களுக்கு சேரும். ஒரு இடமாற்றம், ஒரு இடமாற்றத்தில் நன்மைகள் நிச்சயமா ஏற்படும். மேலும் இந்த உத்தியோக உயர்வு, முன்னேற்றம், வருமான முன்னேற்றம், பதவி முன்னேற்றம், இடமாற்றம் என்பது ஒவ்வொரு இதுகளும் சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்ப இது நிச்சயமா நடக்கும். அதனால் பல யோகங்களும் பல நன்மைகளும் உயர்வான நிலை ஏற்படும். கன்னிராசி தலைகீழாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செப்டம்பர் மாதம் என்பது உறுதி, உறுதி, உறுதி. சரிங்களா? சரிங்க. இது பொதுவான செப்டம்பர் மாத பலன் கன்னி ராசிக்கு. ஆனால் உங்களுக்குன்னு இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்களிலிருந்து வேற ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்குள்ள இருக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், திருமணம் நடக்காத பிரச்சனைகள், இல்லை சொத்துக்கள் கிடைக்காத பிரச்சனைகள், தொழில் விருத்தி அடையாத பிரச்சனைகள், இல்லை கடன் பிரச்சனைகள், ஏதாவது இது நடக்கலையே இது நடக்கலையேன்னு ஒரு மனப்போராட்டம் இருந்துகிட்டு இருக்கும். அப்ப இதெல்லாம் எப்ப சரியாகும் அப்படின்றத பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து இது இந்த காலத்துல உனக்கு சரியாகும்னு எழுதியிருப்பார். எல்லா காலமே பிரச்சனையா இருக்காது, அதுக்கு ஒரு விடிவு காலத்தை எழுதியிருப்பார் பிரம்மன் எழுதியிருப்பார். அது எப்ப அப்படின்னு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது பொதுவான பலன், புரிஞ்சுட்டீங்களா? ஆக என்னை பொறுத்தளவு என்ன சொல்றேன், ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், பிரம்ம சாஸ்திரம் முறைப்படி சரியாக கணித்தா சரியா நடக்கும். ஒரு ஜோசியர் சொன்னது நடக்கலை அப்படின்னா ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று, உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், எழுதுன ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இந்த காரணம் மட்டும்தான். சரிங்களா? அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க, ஒரு டைம் ஒதுக்குங்க, உங்க மனசுல இருக்கிறத கொட்டுங்க, நடக்குமான்னு பார்ப்போம். நடந்தே ஆகணும் சொன்னா என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். சரிங்க, மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.